siva maruthi channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ராசி தனுசு ராசி. வாங்க பார்க்கலாம் இந்த பதிவில். அதுக்கு முன்னாடி சிவமாருதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதயத்தில் நம்பிக்கையும் இயற்கையிலேயே வீர செயல்களையும் செய்யும் குணம் படைத்தவர்களாக இருக்கக்கூடிய ராசி தான் நம்ம தனுசு ராசி. அவங்க கிட்ட எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் எப்போதுமே அவங்களுக்குள்ள நிறைஞ்சு இருக்கும். இதனால தான் வாழ்க்கையின் உண்மையான தத்துவத்தை பற்றி அவங்களுக்கு அறியும் பல வகை அறிந்திராத கேள்விகளுக்கு பதில் தேடவும் அவர்களை ஊக்குவிக்கிறது. தனுசு ராசிக்கு மிகவும் பிடித்த விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா பயணம்தான். பயணம் செய்யும் இடங்கள் எல்லாமே அவங்களுக்கு பிடிக்கும். மேலும் அவங்களுக்கு அறியாத விஷயங்கள் கண்டறிய பூமியின் ஒவ்வொரு மூலையிலும் சென்று தங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியை அதற்காக செலவிடுவார்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஒரு நேர்மையான நண்பராக இல்லாவிட்டால் இவ்விதமான செயல்களில் ஈடுபடவும் மாட்டார்கள். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, தனுசு ராசிக்காரங்க கிட்ட எப்போதுமே நம்ம நேர்மையாக தான் இருக்கணும். நேர்மை இல்லைன்னா அவங்க நம்மளோட நட்பையே துண்டிச்சிருவாங்க. அவங்க தன்னிச்சையாக குணத்திலையும் இருந்தாலும் குழந்தைத்தனமான செயலில் எப்போதும் அவங்க ஒரு உற்சாகத்தோடையே தான் காணப்படுவாங்க. தனுசு ராசிக்காரங்க அனைவரிடத்திலுமே சகஜமாக பழகுவாங்க. யார்கிட்டையும் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் காட்டவே மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் பாசமானவர்களாகவும் அதிக பண்பு உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அவங்க நகைச்சுவை திறனையும் குழந்தைத்தனமான செயல்களையுமே அவங்க விரும்புவாங்க. ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போகணும் அப்படின்னா தனுசு ராசிக்காரங்க அங்கே இருந்தாங்கன்னா அந்த இடமே அவங்களோட செயலால் களை கட்டுங்க. பயணம் செய்ய அனைத்து சிறந்த இடங்களையும் அறிந்தவர்களாக தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்க. நீங்கள் எங்கேனா பயணம் செய்யணும் அப்படின்னா தனுசு ராசிக்காரங்க கிட்ட கேளுங்க. தனுசு ராசியினர் ஒருபோதும் எந்த செயலை செய்தாலும் அதிலிருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. அது எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, வீரமாக செஞ்சு முடிக்கிறதுல அவங்க ஆற்றல் கொண்டவங்க. புதியதாக ஏதேனும் அவங்க அறிஞ்சிக்கணும் அப்படின்னா அதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்களும் நம்ம தனுசு ராசிக்காரங்க தான். தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் அனைத்து செயல்களையும் வெற்றிகரமாக முடிக்கிறவங்களும் நம்ம தனுசு ராசிக்காரங்க தான்.
தனுசு ராசிக்காரங்க யாரேனோ உங்கள் நண்பராக இருந்தால் அவங்கக்கிட்ட புதுசு புதுசாக நீங்கள் கற்றுக்கலாம், பயணம் செய்யலாம். அதில் புதிய எண்ணற்ற விஷயங்களையும் நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டே இருப்பீங்க. தனுசு ராசியை சேர்ந்தவங்க தங்களோட குடும்ப வாழ்க்கையில் பொறுப்புடனும் உறவுகளை சிறந்த முறையில் நடத்துறதுல அவங்க வல்லவராகவும் இருப்பாங்க. குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி செல்வாக்க பராமரிக்கிறதுல இவங்களை விட்டால் ஆளே இல்லை. காதல் விஷயத்தில் தனுசு ராசிக்காரங்க மிகுந்த நம்பிக்கைக்கு உரியவர்களாகவும் இருப்பாங்க. இவங்களோட இயல்பே இனிமையாக பேசும் விதம் தாங்க. தனுசு ராசியோட திருமண வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு பல காதல் பல திருமணம் அப்படின்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இவங்க மற்றவங்க கிட்ட அடங்கியும் மற்றவங்களை இவங்க அடக்கிறதுலையும் வல்லவர்கள் தாங்க. குப்புற விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டுறதுல அப்படின்ற கௌரவம் பேசுகிறவங்களும் இவங்க தாங்க. இவங்க காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு தாங்க. இவங்களோட பலவீனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைவேற்ற முடியாததை விட அதிகமான வாக்குறுதிகளை இவங்க அதிகமாக கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, மிகவும் பொறுமையற்றவரும் இவங்க தாங்க. எவ்வளவுதான் ராஜதந்திரமாக இருந்தாலும் அதையும் சொல்லுவாங்க. தனுசு ராசிக்காரங்க சுதந்திரமாக இருக்கிறதுனால மற்றவங்களையும் அவங்கள போலவே நினைக்கிற மனப்பான்மையும் இவங்களுக்கு ஒரு மைனஸ் அப்படின்னே சொல்லலாம்.